அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லா வரகாத்தவும் இந்த வீடியோவை வந்து எல்லோரும் பாருங்கள் மற்றவங்கள்ட்டையும் கொண்டு போய் சேருங்க ஆரஞ்சு சர்பத்துக்கு செருப்பை நல்லா சர்பத்தில் முக்கியம் அடிச்சிருக்காரு ஆளூர் சானவாஸ் அவங்க அருமையான வீடியோ அவருடைய அனைத்து வாதங்களுக்கும் அர்த்தமற்ற வாதங்களுக்கும் அழகிய முறையில் அருமையான பதிலை கொடுத்துருக்காரு அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்லாம் இருந்து ஆனால் வாஜ்பாய்

நாங்களும் அதைதான் சொல்றோம் ஒத்தையில தான் நிக்கிறீங்க நாங்க மறுக்கவே இல்லையா பாஜக தமிழ்நாட்டில் தன்னந்தனியாகத்தான் நிற்கிறது தன்னந்தனியாகத்தான் நிற்க வேண்டும் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு கட்சி ஏன் தமிழ்நாட்டு மக்கள் அந்த கட்சியை ஏற்க மறுக்கிறார்கள் என்றால் ஏன் தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள் அந்த கட்சியோடு அணி சேர மறுக்கிறார்கள் என்றால் அணி சேர்ந்தவர்கள் கூட ஐயையோ ஆளை விட்டால் போதும் என்று தங்கை மதிவதனி அவர்கள் சொன்னார் அதிமுக பித்துக் கொண்டு வெளியே ஓடினார்கள் என்றால் பாஜக தமிழ்நாட்டின் குரலை ஏற்காத கட்சி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறோம் அண்ணன் பரந்தாமன் இருக்கிறார் நான் இருக்கிறேன் தமிழ்நாடு நலன் சார்ந்து ஒரு மசோதாவை கொண்டு வருகிறது ஒரு தீர்மானத்தை இயற்றுகிறது என்றால் இருநூத்தி முப்பது சட்டமன்ற உறுப்பினர்களும் கட்சி மாறுபாடுகளை கடந்து ஏகமனதாக நிறைவேற்றுகிறோம் ஒரு நாலு பேர் மட்டும் எந்திப்பாங்க இதுல எங்களுக்கு உடன்பாடு இல்ல அப்படின்னு வெளிநடப்பு செய்வாங்க இவங்க கூட்டணியில தான் இருக்கு பாமக அவங்க எங்க கூட உட்கார்ந்துப்பாங்க சட்டமன்றத்துக்குள்ள இவங்க கூட போக மாட்டாங்க வீட்டு விளக்கு மசோதா என்றால் பாமக எந்திரிச்சு இவங்க கூட போகமாட்டாங்க அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கும் போது இந்தி திணிப்பு குறித்தோ அல்லது மற்ற தமிழ்நாட்டினுடைய நலன் சார்ந்தோ ஒரு தீர்மானத்தை சட்டமன்றத்தில் ஏற்றுகிறோம் என்றால் ஒரு மசோதாவை கொண்டு வருகிறோம் என்றால் அதிமுகவுக்கு நேர் எதிர்கட்சியான திமுக அரசு அதை கொண்டு வரும் அதிமுகவும் சேர்ந்தது ஆதரிக்கும் அதிமுக அணியில் இருந்த பிஜேபி மட்டும் எரிச்சு வெளியே இது அதனால் நீங்க தமிழ்நாடு சார்ந்து இயற்றப்படுகிற விஷயத்துல தனித்து வெளியே போறீங்க தமிழ்நாட்டு மக்களும் உங்களை தனிமைப்படுத்த ஒன்றிய மாநில நிதி பங்கீடு குறித்து அதுல ஒன்றிய அரசு நடந்து கொள்கிற விதம் குறித்து மாநிலங்களின் உரிமை குறித்து திருவனந்தபுரத்தில் கேரளாவில் எல்லா நிதியமைச்சர்களும் கலந்து கொள்ளக்கூடிய கான்ஃபரன்ஸ் நடக்குது அங்க போய் பேசுற நீங்க தமிழ்நாடு மட்டும் தான் பேசுதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க கேரளாவும் பேசுத கர்நாடகாவும் பேசுத இன்னைக்கு வந்து மாநிலங்களவையில் ஒன்றிய அரசை எதிர்த்து நாங்களும் செயல்படுவோம்னு ஒடிசா முடிவெடுக்குது உங்க கூட இருந்துகிட்டு இன்னைக்கு தெருவில் நிற்கக்கூடிய

செயல்பாட்டில் நூறாண்டுகளாக நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் தெரியல அப்போ நாங்க பிஜேபி செய்கிறது என்பதற்காக அதை எதிர்க்கிறோம் என்று பொருள் கொள்ளக்கூடாது பிஜேபி செய்கிறதை யார் செய்தாலும் எதிர்ப்போம் அதுதான் தமிழ்நாடு காங்கிரஸ் செய்தாலும் எதிர்ப்போம் அண்ணா சொன்னார் வாஜ்பாய் பேசக்கூடிய இந்தி ரசிக்கும்படியாக இருக்கிறது நான் ரசிக்கிறேன் அண்ணா சொன்னார்னு சொன்னீங்க இப்போ அதைத்தான சொல்றோம் நீங்க இந்தி பேசுறது நாங்கள் ரசிக்கிறோம் எங்களையும் இந்தி பேசுன்னு ஏன் சொல்றீங்கன்னு நாங்க கேட்கிறோம்

கூட்டணிக்குள்ள ஒரு குழப்ப வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வெளிவந்த உடனே மத்திய அரசு வந்து தேசிய அளவுல மது விளக்க கொள்கையை அறிவிக்கணும்னு பந்த பாஜக அரசு பக்கம் கடத்தி விட்டீங்க அப்ப இத பாஜகவை நீங்க பயன்படுத்திக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா இத வந்து அர்ஜுன் சம்பத் அவர்கள் பேசுறதை என்னால புரிந்து கொள்ள முடியாது தம்பி தமிழரசன் இப்படி பேசலாமா நீங்க பதில் சொல்லு ஏன்னா நன்மையான விஷயங்களுக்கு மாநில அரசு போராடுகிறது இதை நாங்க செய்யணும் அப்படின்னு இல்ல இல்ல நான் தான் செய்யணும்னு சொல்றீங்க தீமையான விஷயம்

அரசியலை வடமாநிலத்து மக்களே உத்தரப்பிரதேசத்து மக்களே அயோத்தி மக்களே அந்த இந்து மக்களே ஏற்கவில்லை நிராகரித்து விட்டார்கள் அப்படிங்கிறத காட்டு அப்புறம் வந்து முக்கியமான ஒரு விவாதத்தை இங்க முன் வச்ச பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா என்ன நடந்துரும் ஏன் இவங்க எல்லாம் பயப்படுறாங்க தெரியுமா பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா பட்டியலினத்தை சார்ந்த ஒருத்தர் கவனிங்க பட்டியலினத்தை சார்ந்த ஒருத்தர் உச்ச பதவிக்கு போயிடுவாரு நாங்களும் தான் சொல்றோம் ஜஜேபி வந்தா பட்டியலினத்தை சார்ந்த ஒருத்தர் தான் போக முடியும் பட்டியலினிருந்து ஒருத்தர் பழங்குடியின திரௌபதி முர்முங்கிற ஒருத்தர் குடியரசு தலைவர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் மோடி பிரதமர் அந்த பிரதமர் என்ன மக்களுக்கான இடஒதுக்கீடு வரும்போது நம்ம கோச்சு போடுற நம்மளை வீதியில் இறங்கி போராட விடுறார் பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் அந்த சமூகத்தை சார்ந்த லட்சோப லட்ச பிள்ளைகள் படித்து வேலைக்கு போகணும் உயர்கல்வியை பெறணும் நல்ல முன்னேற்றம் அடையணும் சொல்லி நாம ரோட்ல இறங்கி போராடுறோம் யார் ஆட்சியில் இருக்கா யார் கையெழுத்து போடுற இடத்துல இருக்கா பிற்படுத்தப்பட்டவர் இருக்கிறாரு ஆனா அவர் பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கான இடஒதுக்கீட்டுக்கு நம்மளை ரோட்டுக்கு போ விடுறாரு கோர்ட்டுக்கு போக விடுறாரு அவர் பிரதமராக இருந்து பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு

இனத்தை சார்ந்த ஒருத்தரை கொண்டு வந்து உச்சப்பரப்புல வச்சுட்டு மணிப்பூரில் பழங்குடியின மக்கள் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறார்கள் ஓராண்டுக்கு மேல வாய் துறந்து ஒரு வார்த்தை பேசவில்லை அந்த குடியரசு தலைவர் அயோக்கிய வகையில் என்ன பிரச்சனை பட்டியலினத்தை சார்ந்த மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் குடிநீர் தொட்டியில் மனித கிளியை கலந்து விட்டார்கள் கலந்தது யாரு முஸ்லிமா கிறிஸ்தவரா அந்த மக்கள் யாரு அந்த மக்கள் இந்து மக்கள் தானே இந்து மக்கள் பாதிக்கப்பட்டு விட்டால் ஓடோடி வரக்கூடியவர் யாரு பாஜக ஓடி வரணும்ல நம்ம அர்ஜுன் சம்பந்தம் ஓடி வரணும்ல தமிழ்நாடு முழுவதும் எடுத்து இந்தியா முழுவதும் எடுத்து போராட்டம் நடத்தி இந்த நேரத்தில் அதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருக்கணும்ல ஆட்சி உங்களுக்கு எதிர்கட்சியான ஆட்சிதான் நடக்குது அந்த ஆட்சியில தான் இப்படி ஒரு கொடுமை நடந்திருக்குது ஏன் இந்தியாவில் இதுவரைக்கும் அது குறித்து நீங்க ஒரு போராட்டத்தை நடத்தல அந்த போராட்டத்தை நாங்க தான் நடத்தினோம் சரி தமிழ்நாட்டில பாஜக தமிழ்நாடு முழுவதும் அதை கையில் எடுத்து ஒரு போராட்டம் நடத்திருக்கா இல்ல இன்னைக்கு வரைக்கும் நடத்திருக்கா இல்ல இன்னைக்கு வரைக்கும் அந்த இடத்துக்கு அண்ணாமலை போயிருக்கிறா நாங்க தான் போயிருக்கிறோம் கூட்டணியில் இருந்தாலும் நாங்க தான் போயிருக்கிறோம் கூட்டணியில் இருந்தாலும் தமிழ்நாடு முழுவதும் அதை நாங்கள் தான் போராட்ட கருத்தை நடத்தி இருக்கிறோம் கூட்டணியில் இருந்தாலும் அந்த பிரச்சனையை சட்டமன்றத்தில் எழுப்பி முதலமைச்சரை பதில் சொல்வதற்கு நாங்கள் தான் வைத்தோமே தவிர நீங்க செய்யல அந்த வேலையை அப்போ நீங்க அந்த மக்களை இந்த மக்களை பார்க்கல அந்த குற்றத்தில் வேறு ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர் ஈடுபட்டிருந்தால் இந்நேரம் நீங்க அங்க வந்து கேம் போட்டு உட்கார்ந்து இருப்பீங்க அப்போ உங்களுக்கு அதுல பாதிக்கப்பட்டவர் யாருன்னு பிரச்சனை இல்ல பாதிப்பை ஏற்படுத்தினவர் யாரு அப்படின்னு பாக்குறீங்க பார்த்து அதுல ஒரு அரசியல் நிலைப்பாடு எடுக்கிறீங்க இதுதான் உங்களுடைய இரட்டை வேடம் எனவே அந்த அடிப்படையில் இவர்கள் பேசுவது ஒன்று செய்வது ஒன்று அதனால் தான் தமிழ்நாடு அவர்களை நிராகரிக்கிறது அவர்களுக்கு எதிரான மனநிலை என்பது அது உள்நோக்கம் உடையதல்ல அது நியாயமானது நியாயமானது என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி அன்புடையோருக்கு அழகிய வாய்ப்பு வட்டிலிருந்து விடுதலை பழைய நகைகளை அன்றைய மார்க்கெட் விலைக்கு வீடு தேடி வந்து நைகளை குறைந்த விலையில் தரமாக அன்றைய விலைக்கே வாங்கிட அடகு நகைகளை மீட்க விற்க ஒன் சிக்ஸ் ஹால்மார்க் தங்க நகைகளை செய்ய உடனே தொடர்புக்கு பாத்திமா நைன் சிக்ஸ் சிக்ஸ் ட்ரிபிள் செவன் எயிட் எயிட் த்ரீ த்ரீ ஒன் ஒன் ஜீரோ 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 டோர் டெலிவரி இலவசம் நீங்கள் கட்டாயம் சலுகைகளை பெற டிவி அண்ட் மன்ஸ் ஃபேம் என்ற மூன்று பேர்கள் ஏதாவது ஒன்றை குறிப்பிடுங்கள் சலுகைகள் கிடைக்கும் மே மேலும் பிரகடனம் செய்வீராக சத்தியம் வந்துவிட்டது அசத்தியம் அழிந்து விட்டது சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே